இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அவல நிலையை கண்டுகொள்ளாத திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் அரசு பேருந்து பணிமனை முன்பாக அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் நகர செயலாளர் பால்பாண்டியன், ஒன்றிய செயலாளர்கள் மருதுபாண்டியன் மற்றும் அசோக் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவிக்கு நேர்ந்த பாலியல் கொடுமையை கண்டித்தும், நடவடிக்கை எடுக்காத திமுக அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் இடையில் காவல்துறை ஆய்வாளர் பேசிக்கொண்டிருந்த மைக்கை அமர்த்தியதால் அதிமுகவினர்கள் இடையே பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பாளர் அன்வர் ராஜா, மாநில மகளிரணி துணை செயலாளர் கிருத்திகா முனியசாமி மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவரும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். வணக்கம்.
பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைகளில் இருந்து காப்பாற்றுவோம். கிடக்குது கிடக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடக்குது. விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது. மாறி போச்சு, மாறி போச்சு. வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ வேதனையாச்சு, வேதனையாச்சு. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். தூங்குவது போல் நடிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றச் செயல்களில் ஈடுபடும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலே பல துறைகள் வன்முறை கொடுமைகளில், பாலியல் வன்முறை கொடுமைகளில் முன்னணியில் நிற்கிறது. அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் அரசு பதவி விலகு, பதவி விலகு.
தடுக்க தவறிய சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். போதும், போதும், போதும். விடியா திமுக ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க, என்றும் வெல்க, என்றும் வெல்கவே. வணக்கம்.
போராட்டம் இது போராட்டம், அண்ணா திமுக போராட்டம். ஒழிக, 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 ஸ்டாலின் அரசு ஒழிக, ஒழிக, ஒழிக.
பெண்களை தனித்தனி வாகனங்களை ஏற்றணும். அவங்க இழுத்த நேர்ந்தாலும் பரவாயில்ல, ஒரே
வாங்க. என்ன கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. அதான்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.